ஹாய் வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S MOM. இன்றைக்கி வந்து நான் வல்லாரை கீரை துவையல் பண்ண போகிறேங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஞாபக சக்திக்கு இந்த வல்லாரைக்கீரை ரொம்பவே நல்லது. இப்போ இந்த வல்லாரைக்கீரை துவையல் பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, புதினா, அப்புறம் நம்ம துவையலுடைய ராணி வல்லாரைக்கீரை. இப்போ வந்து இந்த வல்லாரைக்கீரை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடாய் காஞ்சதும் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக பூண்டு. வல்லாரைக்கீரையை பற்றி நான் பெருசாக எதுவும் சொல்ல தேவையில்லை, because இது உங்களுக்கே தெரியும். நல்ல ஞாபக சக்திக்கு இது பெஸ்ட்டு அப்படின்ட்டு. கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ ஆனியன் வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ புதினா, கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். அது கூட வல்லாரைக்கீரையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த துவையல் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க, கொஞ்சம் நேரம் தான் ஆகும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்சியில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம தாளித்து கொட்டிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தூதுவளை துவையல் இப்போ ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye.